வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. டி.எம். சௌந்தரராஜனுக்கு சினிமாவில் முதல் ஜனரஞ்சக சந்தர்ப்பம் கொடுத்து தூக்கிவிட்டதும் அவருக்கு சினிமாவில் வாழ்வு கொடுத்ததும் சிவாஜி கணேசன் தான்.
சிவாஜி அவர்கள் நடிச்சாங்களே, அத்தனை பெருமையும் அவருக்குத்தான் சாரும்.
டிஎம்எஸ் அவர்களே இதை ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஒரு சமயம் டிவி ஒன்றுக்கு டி.எம். சௌந்தரராஜன் பேட்டி கொடுத்தார். டிஎம்எஸ்ஸிடம் கேள்வி ஒன்றை கேட்கிறார் டிவி தொகுப்பாளர். கேள்வி கேட்பவர் எவ்வளவுதான் சாதுரியமாக கேள்வி கேட்பதாக நினைத்து கேட்டாலும் டிஎம்எஸ் அவர்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பதில் சொல்கிறார்.
சிவாஜிக்கு நீங்க உயிர் கொடுத்தீங்க.
ஆமா, அது நான்.
சிவாஜிக்கு உயிர் கொடுத்தது நீங்கள் தானே என்று கேட்கிறார் பேட்டி காண்பவர். டி.எம். சௌந்தரராஜன் அழுத்தம் திருத்தமாக கேட்டவரின் முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறார், சிவாஜி நடித்ததால் தான் எனக்கு புகழ் வந்தது என்று. அது மட்டுமல்ல, வெகு தெளிவாக சொல்கிறார்.
அவர் நடிச்சதுனால எனக்கு புகழ் வந்தது.
ஓ, அப்படி.
அதாவது மற்றவர்களுக்கு பாடியதால் எனக்கு புகழ் வந்தது. ஆனால் சிவாஜிக்கு பாடிய பாடல்கள் எல்லாம் அவருடையதாக போய்விட்டது.
செல்லம்மா, எந்த செல்லம்மா.
ஏனென்றால் சிவாஜியின் தத்ரூப நடிப்பு, வாயசைப்புகளால் குரல் ஒற்றுமை எல்லாம் அது அவர் பாடுவதாகவே மக்கள் நினைத்தார்கள். அடுத்து சிவாஜியே தன்னை தூக்கு தூக்குயில் பாட வைத்தது பற்றியும் சொல்கிறார். எல்லோரும் சிதம்பரம் ஜெயராமனை சிவாஜிக்கு பாட சிபாரிசு செய்த வேளையில் சிவாஜி மட்டும் தூக்கு தூக்கி படத்தில் முதல் 3 பாடல்களை ஓகே செய்திருக்காவிட்டால் நான் வேறு வேலைக்கு, ஆடிட்டர் வேலைக்கு போயிருப்பேன். சிவாஜி பாடலை கேட்ட பிறகு இசையமைப்பாளர், படத்தின் டைரக்டர், தயாரிப்பாளர் எல்லோரும் சிவாஜி என்ன சொல்லப் போகிறார் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கையில் சிவாஜி என்னை அருகில் அழைத்து, ரொம்ப நன்றாக இருக்குது, நீங்களே எல்லா பாடல்களையும் எனக்கு இந்த படத்தில் பாடுகிறீர்கள் என்று சிவாஜி கணேசன் என் சினிமா வாழ்வில் விளக்கேற்றி பிள்ளையார் சுழி போட்டு கொடுத்தார்.
ரொம்ப நல்லா பாடி இருக்கீங்க, இந்த படத்துல பூராவும் நீங்களே பாடுங்க அப்படின்னு.
எனக்கு வாழ்வு கொடுத்தது சிவாஜி தான் என்று சொல்கிறார். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதல்லவா? அதனால் சிவாஜி எனக்கு இளையவராக இருந்தாலும் அவருக்கு நான் மரியாதையை கொடுத்துத்தான் பேசுவேன். ஏன் என்றால் அகில உலகத்திலேயே ஒரு சிறந்த நடிகராக சிவாஜி இருக்கிறார் என்றால் அது நம் தமிழ்நாடு செய்த தவப்பயன். அவருக்கு நான் பாடியது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது, அது என் பாக்கியம் என்று பூரித்து பேட்டியளிக்கிறார்.
அகில உலகத்திலே ஒரு சிறந்த நடிகர் இருக்காருன்னா நம்ம தமிழ்நாடு செய்த தவ பையன்.
அது மட்டுமல்ல, மேலும் சொல்கிறார், நான் 10 ரூபாய் வாடகை வீட்டில் இருந்தேன். பழைய சைக்கிளில் தான் ஸ்டுடியோக்களுக்கு போய்க் கொண்டிருந்தேன். ஆனால் தூக்கு தூக்குயில் சிவாஜி என்னை பாட அப்ரூவ் செய்து அவருக்கு நான் பாடிய பிறகு 10 கார்களுக்கு மேல் நான் வசித்த இடம் தேடி வந்தது என் குடிசைக்கு. இந்த பெருமையெல்லாம் இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் எல்லாத்துக்கும் மேல் என்னை பாட வைத்து என் பாடல்களை தன் பாடலாக மாற்றி தன் நடிப்பால் பாவத்தால் உயிர் கொடுத்து மக்களிடம் புகழ் பெற செய்த சிவாஜி கணேசன் அவர்களைத்தான் சேரும் என்று மனதார நன்றி சொல்கிறார். ஞான ஒளி படத்துக்காக பாடல் பாடியதை, சிவாஜி அதை பாராட்டியதை வெகுவாக புகழ்ந்து பெருமையாக சொல்கிறார். அதேபோல தனது கனவு பாடலான உயர்ந்த மனிதன் படத்தில் வரும் அந்த நாள் ஞாபகம், அதில் சிவாஜியின் நடிப்பு மற்றும் குங்குமம் படத்தில் சீர்காழி குரல் தனக்கு ஒத்து வரவில்லை என்று டிஎம்எஸ்ஐ பாட வையுங்கள் என்று சிவாஜி சிபாரிசு செய்ததையும் இங்கு நினைவு கூறுகிறார். சந்தர்ப்பம் கிடைத்த வேளைகளில் சிவாஜி டிஎம்எஸ்க்கு உதவி இருக்கிறார் என்பது பெருமைப்பட வேண்டிய விஷயம். அது சிவாஜியின் பெருந்தன்மையை காட்டுகின்றது.